தமிழர்கள் எங்களுக்கு தனி வழிபாட்டு முறை இருக்கு. நாங்கள் வந்து சைவர்கள், சிவனை வழிபடக்கூடியவர்கள், முருகனை வழிபடக்கூடியவர்கள், சிறு தெய்வங்களை வணங்கக்கூடியவர்கள். கலவரம் பண்றதுக்கு மட்டும்தான் நாம இந்துக்கள். நாம உள்ள கோயிலுக்கு போய் நாங்களும் அவங்க கூட சேர்ந்து பூஜை பண்றோம்னா அப்பெல்லாம் நாம இந்துக்கள் கிடையாது. அவனுக்கு அடியாள் வேலை பார்க்க போகும்போது மட்டும்தான் நாம இந்துக்கள். மற்ற நேரத்தெல்லாம் அவாக்கள் தனி, நாம தனி. அர்ஜுன் சம்பத்து இனியாவது புத்தி வந்து திருந்திக்கணும். கலந்து கொண்டவனே இந்து விரோதின்னு h. ராஜா சொல்றானா, யாரோ சொல்றான், அர்ஜுன் சம்பத்தி சேர்த்துதான் சொல்றாரு. அது தெரியாம பல்ல காட்டிட்டு பக்கத்துல நிக்கிறாரு. தமிழர்கள்ல வந்து இவர்கள் விரோதிகளாக இவர்கள் என்றைக்குமே வைத்திருக்கிறார்கள், விரோதிகளாக சித்தரித்திருக்கிறார்கள். அதை தான் இவன் வந்து எச் ராஜாவுடைய மனம் பிரதிபலிப்பு இருக்கு. அவங்க வந்து தமிழையும் நீசபாசன் சொன்னவங்க தான். தமிழையே நீசபாசன் சொன்னவங்க தமிழ் கடவுளை நீச கடவுள்னு சொல்ல மாட்டாங்களா என்ன? இந்தியாவிலேயே மிகப்பெரிய படுகொலைகளை நிகழ்த்திய மிகப்பெரிய அக்யூஸ்ட், அமெரிக்காவில விசா தரமாட்டேன் பாஸ்போர்ட்டை தடை செஞ்சு வச்ச ஒரு அக்யூஸ்ட் இன்னைக்கு இந்திய தேசத்தினுடைய பிரதமரா இருக்கிறாரு. அந்த கேள்விக்கு பதில் சொல்ல துப்பு இல்ல, அதுக்கு பதில் சொல்ல திராணி இல்ல, தைரியம் இல்ல. நீ வந்து உதயநிதியை பார்த்து நீ என்ன சொல்ற? ஹைகோர்ட்டாவது டேஷ் ஆகுதுன்னு கேட்டது யாரு? அப்புறம் ஹைகோர்ட்ல போய் மண்டி போட்டு காலை நக்கினது யாரு? இவன் உண்மையாலுமே நல்ல மனநிலையில தான் இருக்கிறானா, இவன் நல்ல மனநிலையில இருக்கிறானான்னு பரிசோதனை பண்ணணும் அப்படின்னு ஒரு நீதிபதிகள் சொல்லக்கூடிய அசிங்கத்தை வாங்கினது யாரு? h. ராஜா தானே. h. ராஜா யோகியதையே இங்க சந்தி சிரிச்சிட்டு இருக்கு. சாதாரண ஒரு சாரணர் தேர்தலில் ஜெயிக்க துப்பு கிடையாது. இங்க வந்து வாய் சவடால் மட்டும் பேசிக்கிட்டு இருக்கு.
Maichennai 360 தோழர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் விதைகள் இயக்க சேனலுடைய எடிட்டர் thozhar ezhumalai அவர்கள் இருக்கார். அவர்கிட்ட சமகால நிகழ்வு குறித்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
தோழர், இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா சமீபத்தில் இந்து சமய அறநிலைத்துறை சார்பாக வந்துட்டு நடத்தப்பட்ட முருகன் முத்தமிழ் மாநாடு.
ஆமா,
இந்த மாநாடு வந்து பல்வேறு தரப்புலையும் பல்வேறு விதமான வரவேற்பும் இருந்தது, எதிர்ப்பும் வந்தது. குறிப்பாக h. ராஜா அவர்கள் வந்துட்டு சமீபத்தில் பேசும்போது ஒரு விஷயத்தை சொல்றாரு. இந்த முருகன் மாநாடு இந்துக்களின் விரோதிகளால் நடத்தப்பட்டது, இதை முழுக்க முழுக்க இந்துக்களுக்கு எதிராக விரோதத்தனமாக பேசப்பட்டது எல்லாமே அப்படின்ற மாதிரி அதில் பேசியிருக்கிறாருங்களே.
இல்ல உண்மைதான் அது. அவர் சொன்னதெல்லாம் உண்மைதான். தமிழர்கள் இந்துக்கள் கிடையாது. தமிழர்கள் எங்களுக்கு தனி வழிபாட்டு முறை இருக்கு. நாங்கள் வந்து சைவர்கள், சிவனை வழிபடக்கூடியவர்கள், முருகனை வழிபடக்கூடியவர்கள், சிறு தெய்வங்களை வணங்கக்கூடியவர்கள். நாம என்னைக்கு ஹிந்துவா இருந்திருக்கிறோம்? அதனால இந்துக்கள் விரோதி, நாம விரோதி கிடையாது. அவாக்களுக்கு நாம விரோதி கிடையாது. அவாக்கள் செய்யக்கூடிய அட்டூழியங்களை தட்டி கேட்பதால் அவர்களுக்கு நாம் விரோதிகளா தெரியுமே தவிர அவாக்களுக்கு நாம விரோதி கிடையாது. ஹிந்துக்களுக்கு நாம விரோதி கிடையாது. தமிழர்களுக்கென்று தனி மதம் இருக்கிறது. தமிழர்கள் என்றைக்குமே இந்துக்களாக இருந்ததில்லை. நமக்கு சைவம்னு ஒரு மதம் இருந்தது, அதுக்கு முன்னாடி ஆசிவகம்னு ஒரு மதம் இருந்தது. இப்படி நாம சிறு தெய்வ வழிபாடுகள் இருந்தது. ஒரு மரணமடைந்த ஒரு மாவீரனை நடுகள் வைத்து வழிபடக்கூடிய வழிபாட்டு முறை தான் தமிழர்களுடைய வழிபாட்டு முறை. அப்படியே நம்முடைய வழிபாட்டு முறை இருந்து வந்திருக்குது. இந்த சூழல்ல வந்து நம்மளை ஹிந்துக்கள்னு சொல்லிட்டு வந்து இவனுங்க பார்ப்பனியர்கள்லாம் ஒண்ணு கூடிட்டாங்க. எப்ப ஹிந்துக்கள்? கலவரம் பண்றதுக்கு மட்டும்தான் நாம ஹிந்துக்கள்.
நாம உள்ள கோயிலுக்கு போய் நாங்களும் உன் கூட சேர்ந்து பூஜை பண்றோம்னா அப்பெல்லாம் நாம இந்துக்கள் கிடையாது. சரி, உன் பொண்ணை எனக்கு விட்றா, என் பொண்ணை நீ கட்டடான்னாக்கா அப்பெல்லாம் நாம இந்துக்கள் கிடையாது. எப்ப இந்துக்கள்? அவனுக்கு அடியாள் வேலை பார்க்க போகும்போது மட்டும்தான் நாம இந்துக்கள். மற்ற நேரத்தெல்லாம் அவாக்கள் தனி, நாம தனி. அப்புறம் எப்படி இந்துக்கள் எச். ராஜா சொல்றாரு நாம இந்துக்களுக்கு எதிரின்னு?
இல்ல, அந்த முத்தமிழ் முருகன் மாநாட்டில் ஒரு முக்கியமான நபர் கலந்து கொண்டது, அதில் பங்கேற்றது மிகப்பெரிய சர்ச்சையாச்சு. அமைச்சர் சேகர் பாபுவோட ஒரு போட்டோ எடுத்ததெல்லாம் நம்ம இந்துக்களின் முதல்வர் அர்ஜுன் சம்பத் அவர்கள் அந்த மாநாட்டில் தான் அவரும் பங்கேற்றுக்கிட்டாரு.
ஓ,
அதே அர்ஜுன் சம்பத்துக்கு பக்கத்துல வச்சுக்கிட்டதை எச். ராஜா வந்துட்டு இந்த மாநாட்டை குறித்து விமர்சனத்தை வைக்கிறாரு அப்படின்னாக்கா இதை எப்படி எடுத்துக்கிறது?
அர்ஜுன் சம்பத்து இனியாவது புத்தி வந்து திருந்திக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஏன்னா முருகனுக்கு நீங்க நாம விழா எடுக்கிறதால அமைச்சர் விழா எடுக்கக்கூடிய அமைச்சரை போய் இவரால் கட்டி பிடிக்க முடியுது. காஞ்சி சங்கராச்சாரியாரை போய் இவரை கட்டி பிடிக்க சொல்லுங்க பாப்போம் அர்ஜுன் சம்பத்தை. அப்ப கூடமா இவனுக்கு புத்தி வர மாட்டேங்குது. அப்பயாவது தெரியணும்ல, இவன் என்னைக்குமே நம்மள தனியா தான் பிரிச்சு வைக்கிறான், அப்பயாவது இந்த இவனுக்கு தெரியணும்ல. அது மட்டும் இல்லாம அதுல கலந்து கொண்டவனே இந்து விரோதின்னு h. ராஜா சொல்றானா, யார சொல்றான்? அர்ஜுன் சம்பத்தையும் சேர்த்துதான் சொல்றாரு. அது தெரியாம பல்ல காட்டிட்டு பக்கத்துல நிக்கிறாரு. இன்னொரு விஷயம் தோழர், நம்ம சக தோழர்களே திமுக வந்து விமர்சிச்சாங்க இந்த விஷயத்துல.
ஆமா,
நீங்க வந்து ஒரு மதம் சார்ந்து அரசு இயங்கக்கூடாது, மதம் சார்ந்து நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிச்சு. அரசு நடத்துனுச்சா? தமிழக அரசு நடத்துனதா? ஏன் நம்ம தோழர்களுக்கு அது தெரியறது இல்ல. ஸ்டாலின் வந்து தனியா நிதி ஒதுக்கி முருகனுக்கு ஒரு மாநாடு நடத்துங்க ஸ்டாலினா சொன்னாரு. இந்து சமய அறநிலைத்துறைன்னு ஒரு துறை இருக்குது, அந்த துறை விழாவை முன்னெடுக்குது. அந்த துறை விழாவை முன்னெடுக்கும் போது அந்த துறைக்கு பொறுப்பு அமைச்சரா இருக்கக்கூடியவர் சேகர் பாபு. சேகர் பாபுக்கு தலைமை அமைச்சரா இருக்கக்கூடியவர் தமிழக முதலமைச்சர். அதுல போய் கலந்துக்குவாங்க தான். நாளைக்கே வக்பு வாரியம் வந்து ஒரு விழா எடுத்துச்சுன்னா அதுலயும் போய் கலந்துக்குவாங்க தான். அரசு எடுக்குதான்னு பார்க்கணும் அதிகாரப்பூர்வமா. ஒட்டுமொத்த அதிகார தமிழக அரசும் சேர்ந்து ஒரு விழாவை எடுக்குதா ஒரு மதத்துக்கு, அதை தான் நீங்க பார்க்கணும். இந்து சமய அறநிலைத்துறைன்னு ஒரு தனியா துறை இருக்குதுங்க. அந்த துறை விழா நடத்துது. அந்த துறைக்கு விழா நடத்துறதுக்கு இவர்கள் வாழ்த்து சொல்றாங்க, போய் கலந்துக்கிறாங்க. அங்க என்னங்க நடந்துச்சு? தமிழர்களுடைய பாடல்கள் அங்க பாடப்பட்டது, முருகனுக்கு இயற்றப்பட்ட பாடல்கள் பாடப்பட்டது.
இல்ல அந்த தீர்மானங்கள் தான் இப்ப சிக்கலா இருக்குது.
தமிழ் கடவுள்
அனைத்து பள்ளிகள்லையுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா முருகன் குறித்து வந்துட்டு போட்டிகள் நடத்தப்படும் இந்த மாதிரி தீர்மானங்களை சிக்கலை உருவாக்கலையா?
இல்ல இல்ல, இதுதான் விஷயம்.
இதுதான் மதத்தை கொண்டு போய் திணிக்கிறதாகத.
இல்ல தோழர், இதுக்கு ஒரு விஷயம் சொல்றேனே. நீங்க நம்ம கடலூர் மறை மாவட்டம், கடலூர் புதுச்சேரி மறை மாவட்டம் எங்களோட மறை மாவட்டம். கத்தோலிக்க கிறித்துவர்களுக்கு நான் சொல்றேன். கத்தோலிக்க கிறித்துவ பள்ளிகள் இந்தியா முழுவதும் இருக்குது, தமிழகம் முழுவதும் இருக்குது கத்தோலிக்க கிறித்துவ பள்ளிகள். அந்த பள்ளியில அந்த ஒரு கிளாஸ் நடத்துவாங்க. அங்க இருக்கக்கூடிய கிறித்துவ மாணவர்களுக்கு தனியாக ஒரு கிளாஸ் நடத்துவாங்க. அதாவது கிறித்துவ போதனைகளை ஊட்டக்கூடிய ஒரு தனியாக ஒரு புத்தகம் இருக்கு. அந்த புத்தகத்தை கொடுத்து அதுல டெஸ்ட் வைக்கிறது, அதுல வந்து பயிற்சி அவர்களுக்கு கொடுக்கறது, அதுல வந்து கேள்விகளை கேள்வி அதுல வெற்றி பெறுபவர்களுக்கு பரிசுகள் வழங்குவது, இந்த மாதிரி நிறைய பயிற்சிகளை அவங்க கொடுக்குறாங்க. அவங்க அவங்க அந்த கிறித்துவ பள்ளி நிறுவனம் எல்லாத்தையும் கொடுத்துட்டு இருக்காங்க கிறிஸ்துவ மாணவர்களுக்கு மட்டும். அந்த மாதிரியான பயிற்சி வகுப்புகள் அனைத்து கத்தோலிக்க பள்ளிகளிலுமே எடுக்கிறாங்க. இப்ப கூட நீங்க போய் பார்த்தீங்கன்னா தனியாக அந்த மறை மாவட்டத்துக்கு ஒரு ஒரு புத்தகம் இருக்கும். அந்த புத்தகத்தின் மூலமாக கல்விகள் பயிற்றுவிக்கப்படுது. அது மாதிரி பழனியுடைய அந்த கோவில் இருக்கு இல்லைங்களா, அந்த கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள் காணிக்கை செலுத்தக்கூடிய அந்த நிதியில் இயங்கக்கூடிய பள்ளிகளுக்கு தான். இந்தியா தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய பள்ளிகளுக்கு அந்த கேள்வி வினாக்கள் இல்லை. அந்த பழனியினுடைய இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய பழனி கோவிலின் வருவாய்க்கு உட்பட்ட அவர்களுடைய வருமானத்தில் இயங்கக்கூடிய அரசு உதவி பெறக்கூடிய பள்ளிகளை தான் அத்தகைய போட்டியை நடத்த போறோம் அப்படின்னு சொல்றாங்களே தவிர வேற எங்கேயும் இல்லை. அப்ப இதை நீங்க தப்புன்னு சொன்னீங்கன்னா கிறித்துவ பள்ளிகள், கத்தோலிக்க கிறித்துவ பள்ளிகள் ஒவ்வொரு ஊர்லயும் அவங்களுடைய கத்தோலிக்க கிறித்துவ பள்ளியில நடத்தக்கூடிய அந்த வேதாகம வகுப்பை என்னன்னு சொல்லுவீங்க நீங்க? அப்ப அதையும் தப்புன்னு சொல்லி நிறுத்திடலாமா? அல்லது மத்ராசா பள்ளிவாசல்லாம் நிறைய இருக்குது இல்ல, நிறைய பள்ளிக்கூடங்கள், இஸ்லாமியர்கள் பள்ளிக்கூடங்கள் நிறைய இருக்குது இல்ல, அங்க வந்து இஸ்லாமியர்களுக்குன்னு தனியாக அவர்களுடைய குரானெல்லாம் ஓத கத்துக் கொடுக்குறாங்கல்ல, அப்ப அது தப்புன்னு சொல்லுவீங்களா? எல்லா மதமும் செஞ்சுட்டு தான் இருக்கு. இது அரசு நேரடியா செய்யல, இந்து சமய அறநிலைத்துறைன்னு தனியா ஒரு துறையை ஒதுக்கியாச்சுங்க. அந்த துறை அந்த மதத்துக்காக தானே ஒதுக்குறது, இந்து மதத்துக்காக தானே ஒதுக்குறது. இந்து சமய அறநிலைத்துறை முஸ்லீம் மதத்துக்காக ஒதுக்குனதா இல்ல கிறிஸ்துவ மதத்துக்காக ஒதுக்குனதா? இந்து சமய அறநிலைத்துறை இந்துக்களுக்காக அது ஒதுக்குனது, இந்து மதத்திற்காக ஒதுக்கப்பட்டது. அதனால அவங்க வளர்ச்சிக்கு அவங்க என்ன பண்றாங்களோ, அவங்களுடைய ஆளுகைக்கு உட்பட்ட இடத்துல என்ன பண்றாங்களோ அதை அவங்க பண்ணி தான் ஆவாங்க. அது அந்த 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 துறையினுடைய கடமை அது. அல்லது அனைத்து பள்ளிகளையுமே இத்தகைய இதை நாங்கள் செயல்படுத்துவோம் சொன்னாங்க, அது நாம கண்டிக்கத்தக்கது. நாமளே உட்காந்து பேசுவோம், நாமளே திட்டுவோம், இந்த மாதிரி பண்ணக்கூடாது, அரசு ஒரு மதம் சார்ந்த இயங்கக்கூடாதுன்னு. ஆனா ஒரு மதம் சார்ந்த நிறுவனம் இருக்குதுன்னா அவங்க கருத்துக்களை பரப்புவதில் அவர் தப்பு கிடையாது. இது எல்லா மதங்களும் செய்யுது இது.
இல்லை, இன்னொன்று தீர்மானங்கள் போட்டால் மட்டுமே அது எல்லாமே நிறைவேற போடுறதும் கிடையாது.
ஆமா
எத்தனையோ மாநாட்டு இந்து சமய அறநிலையத்துறையை தமிழர் வழிபாட்டுத்துறையாக மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீர்மானம் வந்து திராவிட இயக்கங்களால் போடப்பட்டது.
ஆமா
இன்னைக்கு வரைக்கும் அந்த தீர்மானம் நிறைவேற்றப்படவில்லை திராவிட மாடல் ஆட்சியில். அப்படிங்குள்ள வந்துட்டு
ஆமா தோழர், இதுல என்ன ஒண்ணுன்னா அது தீர்மானம் நிறைவேற்றுறாங்க இல்லைன்றது அப்பாற்பட்ட விஷயம். ஆனா அந்த தீர்மானம், ஆமா,
தீர்மானம் மாநாட்டில் நிறைவேற்றப்படுது, பட் அது நடைமுறைக்கு வருதா அப்படின்றதான் இது.
அந்த விஷயத்தை நாம பார்க்கணும்ல.
அது பார்க்க இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா, ஹெச் ராஜா இந்துக்களின் விரோதின்னு சொல்றாங்க. ஏன்னா காரணம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா, சனாதனத்தை ஒழிப்போம் அப்படின்னு சொன்ன உதயநிதி மாதிரியான குற்றம், ஏன்னா இந்தியா முழுக்க அவர் மேலே வழக்குகள் இருக்குது இந்த சனாதனம் ஒழிப்போன்ற, அதனால வந்து பார்த்தீங்கன்னாக்கா அது அவர் மேலே வந்துட்டு அப்படிப்பட்ட ஒரு குற்றவாளியை கூட்டிட்டு வந்து இந்த மாநாட்டில் பேசுனதால இது இந்துக்களுக்கு விரோதின்னு சொல்றாங்க.
ஆமா, ஓ
விரோதிகள் நடத்தப்பட்ட மாநாடு. இன்னொன்று, சனாதனம்னு சொன்னாலே அது இந்துக்களை தான் குறிக்குது அப்படின்ற ஒரு வார்த்தையையும் எச் ராஜா போடுறாரு. இதையெல்லாம் எப்படி அதோட முக்கியம் என்னன்னாக்கா, இவர் இந்துக்களின் விரோதிகள் கலந்து கொண்ட மாநாடுன்னு சொன்னாக்கா ஆதீனங்கள் எல்லாம் கலந்துக்கிட்டாங்க, சைவ ஆதீனங்கள், கௌமார ஆதீனங்கள் எல்லாமே கலந்துக்கிட்டாங்க.
ஆமா,
அப்படிங்குள்ள இவர்கள் எதுவுமே யாருமே இதுக்கு வந்துட்டு ஒரு எதிர்ப்பு தெரிவிக்காத இருக்கா, அதை எப்படி பார்க்குறீங்க?
தமிழ் கடவுளுக்கு ஒரு விழா எடுக்குது. அப்ப தமிழர்கள் அந்த இடத்துக்கு வராங்க, மட ஆதீனங்கள் வந்திருக்கிறாங்க. சங்கராச்சாரியார்கள் ஏன் போகல?
அவாக்கள் ஏன் போகல? ஜீயர்கள் ஏன் போகல? அப்போ ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்ல, அதான் முருகன் மாநாட்டுக்குள்ள ஏன் வந்துட்டு காஞ்சி சங்கராச்சாரியே போகல, விஜயேந்திரன் போகல?
அப்போ அதான் ஜீயர் போகல. அந்த மடத்தினுடைய ஜீயர்கள்னாக்க அவாக்களுடைய மடத்துல இருக்கவங்க ஜீயர்கள். நம்ம ஆட்களுக்கு வந்து ஆதீனங்கள் அப்படின்னு சொல்லுவோம்.
இல்ல, இதுல இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, இந்து மதத்துடைய இது வழிபாட்டு இதுல பாத்தீங்கன்னாக்கா ஜீயர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா வைணவர்கள் திருமாலை கும்பிட்றவங்க, அவங்களுக்கும் முருகனுக்கும் அவ்வளோ பெரிய இதெல்லாம் அது ஒரு மாம மருமக உறவு அப்படின்னு சொல்லிட்டு ஒதுக்கிவாங்க.
அப்ப ஆதீனங்கள் கலந்துக்கிறாங்க. ஆமா
ஆனா சைவ மடாதிபதிகள் காஞ்சி சங்கர மடம் தன்னை சைவம்னு சொல்லிக்கும்,
ஆமா, அவங்க ஸ்மார்த்த பார்ப்பனர்கள் அவங்க.
இல்ல சைவம்னு சொல்லிக்குவாங்க, சிவனையும் கும்பிடுறதா சொல்லுவாங்க, அம்மனையும் கும்பிடுறதா சொல்லுவாங்க.
ஆமா,
அவர்களுடைய பிள்ளைக்கு நடக்கக்கூடிய ஒரு மாநாட்டுல ஏன் விஜயேந்திரன் போகல?
இல்ல அதான் இவர்கள் தமிழர்களுக்கு விரோதி, அதாவது இந்துக்கள் விரோதி நடத்துற மாநாடுன்னு அவங்க சொல்றாங்க. இந்துக்கள் விரோதிகள் கிடையாது, தமிழர்களை வந்து இவர்கள் விரோதிகளாக இவர்கள் என்றைக்குமே வைத்திருக்கிறார்கள், விரோதிகளாக சித்தரித்திருக்கிறார்கள். அதைத்தான் இவங்க வந்து எச் ராஜாவுடைய மனம் பிரதிபலிப்பு இருக்கு. அப்போ என்றைக்குமே பார்ப்பனியத்துக்கு எதிரி தமிழர்கள், தமிழர் மதங்கள் அப்படிதான் நாம எடுத்துக்கணும். இதுல வந்து ஸ்மார்த்த பார்ப்பனர்கள் இவங்க, அவங்க வந்து கடவுளை விட மேலானவர்கள், நான் தான் கடவுள், அகம் பிரமாஸ்மின்னு சொல்லக்கூடியவர்கள் ஸ்மார்த்த பார்ப்பனர்கள். அவர்கள் தான் காஞ்சி சங்கர மடத்துல இருக்கவங்க. அவங்க வந்து தமிழையும் நீசபாசன் சொன்னவங்க தான். தமிழையே நீசபாசன் சொன்னவங்க தமிழ் கடவுளை நீச கடவுள்னு சொல்ல மாட்டாங்களா என்ன? அப்புறம் எப்படி இவர்கள் போய் கலந்துக்குவாங்க? இதுல இவர் சொன்னார்ல, உதயநிதியை பார்த்துட்டு அக்யூஸ்டு கிரிமினலு இவங்கெல்லாம் இந்துக்கள் விரோதி அப்படின்னு சொல்றாங்களே, அக்யூஸ்டுன்னு ஒரு வார்த்தை பயன்படுத்தினார்ல.
கிரிமினல் சொன்னாங்க.
இந்தியாவிலேயே மிகப்பெரிய படுகொலைகளை நிகழ்த்திய மிகப்பெரிய அக்யூஸ்டு, அமெரிக்காவில விசா தரமாட்டேன் பாஸ்போர்ட்டை தடை செஞ்சு வச்ச ஒரு அக்யூஸ்டு இன்னைக்கு இந்திய தேசத்தினுடைய பிரதமரா இருக்கிறாரு. அது அவன் கட்சியினுடைய முக்கிய தலைவரா இருக்கிறாரு. இதை எங்க போய் சொல்றது? அவன் கட்சியில இருக்கிற ஒட்டுமொத்த பேர் மேலையும் அத்தனை எம்பி எம்எல்ஏக்கள் மேல எத்தனை பாலியல் வழக்குகள் இருக்குது. இன்னைக்கு அந்த விளையாட்டு வீராங்கனைகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்தது பாஜக எம்பிக்காரன் இல்லையா? கர்நாடக சட்டமன்றத்துல பிட்டு படம் பார்த்தவன் பாஜக எம்எல்ஏ இல்லையா? அப்ப ஒட்டுமொத்த அயோக்கியர்களும் உங்க கூடாரத்துல இருக்கிறாங்க, உங்க bjp கூடாரத்துல இருக்கிறாங்க. அப்ப நீ யாரை பார்த்து நீ அக்யூஸ்ட்ன்ற? தமிழகத்துல இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த ரவுடிகளும் யாரு கட்சியில இருக்கிறா இப்போ? யார் கட்சியில சேர்த்து வச்சிருக்கிறா இப்போ? ரவுடிகளின் கூடாரமாக, பாலியல் தொல்லை கொடுப்பவர்களின் கூடாரமாக இன்னைக்கு பாலியல் ஜல்சா கட்சி தானே இருக்குது. இதெல்லாம் பத்தி நம்ம பிரஸ் மீட்ல ஒரு பிரஸ் நிருபர் வந்து கேட்கிறாரு. கேட்கும் போது அதுக்கு பதில் சொல்லாம ஓடிட்டாரு. அதுக்கு அந்த கேள்விக்கு பதில் சொல்ல துப்பு இல்ல, அதுக்கு பதில் சொல்ல திராணி இல்ல, தைரியம் இல்ல. நீ வந்து உதயநிதியை பார்த்து நீ என்ன சொல்ற, என்ன வார்த்தை சொல்ற, அக்யூஸ்ட்னு சொல்ற. அப்ப உலகத்துல இருக்க ஒட்டுமொத்த அக்யூஸ்டும் உன் கட்சியில தான் இருக்கிறான், உனக்கு பின்னாடி தான் இருக்கிறான். அதை முதல்ல முதுவை திரும்பி பாரு, அப்புறமா அடுத்தவனோட கண்ணை நீ பாப்ப. இல்ல இவ்வளவு வாக்கனையா பேசுறாருல தோழர், எல்லாம் இவங்களாம் அக்யூஸ்ட் இந்துக்கள் விரோதின்னு சொல்றாருல. ஹைகோர்ட்டாவது டேஷ் ஆகுதுன்னு கேட்டது யாரு? அப்புறம் ஹைகோர்ட்ல போய் மண்டி போட்டு காலை நக்கினது யாரு? அந்த நீதிமன்றம் இந்திய அரசியல் வரலாற்றுல ஒரு அரசியல் கட்சியில இருக்கக்கூடியவர்களை பார்த்து இவன் உண்மையாலுமே நல்ல மனநிலையில தான் இருக்கிறானா, இவன் நல்ல மனநிலையில இருக்கிறானான்னு பரிசோதனை பண்ணணும் அப்படின்னு ஒரு நீதிபதிகள் சொல்லக்கூடிய அசிங்கத்தை வாங்கினது யாரு? h. ராஜா தானே.
இதையெல்லாம் மறந்துட்டு நீங்க வந்து எங்கள்கிட்ட பேசலாமா? நீங்களாம் அக்யூஸ்ட், நீங்களாம் இந்துக்கள் விரோதின்னு. அப்ப அச்சுராஜா யோகியதையே இங்க சந்தி சிரிச்சிட்டு இருக்கு. சாதாரண ஒரு சாரணர் தேர்தலில் ஜெயிக்க துப்பு கிடையாது, இங்க வந்து வாய் சவடால் மட்டும் பேசிக்கிட்டு இருக்கு. அப்ப அச்சுராஜா வகையாளர்களுடைய பேச்சுக்களை நாம புறம் தள்ளிட்டு போகணும். ஏன்னா அவர்களுக்கு வந்து ஒரே இலக்கு என்னன்னாக்க, தமிழகத்துல கலவரத்தை மூட்டணும், தமிழகத்துல ஏதாவது ஒரு கலவரத்தின் மூலமாக ஆட்சியை பிடிச்சிடணும் அல்லது தாமரையை மலர வைத்து விட வேண்டும் என்பதற்காக இவர்கள் இது போன்ற சித்து விளையாட்டுகள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தமிழக மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, எவன் அயோக்கியன், எவன் மேல புகார் இருக்குது, எவன் நம்பர் 1 அக்யூஸ்டு, எவன் ரவுடிகளை கட்சியில சேர்த்திருக்கிறது, இவனுடைய தலைவருடைய வரலாறு என்ன, ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்களை கொன்று குவிச்ச அந்த அமித்ஷா மோடியினுடைய வரலாறு என்னன்னு இந்தியா முழுக்க தெரியும். அவ்வளவாக தமிழக மக்கள் ஏமாந்து விட மாட்டார்கள் என்பதை அச்சுராஜாவுக்கு நம்ம ஆணித்தரமா சொல்லிக்கிறோம்.
சாட்டையை நம்பாதீங்க, நாம் தமிழர் கட்சியை கொண்டு போய் முட்டு சந்தில கொண்டு போய் நிறுத்திடுவான், சாட்டை பயலை நம்பாதீங்க, அவன் சரியான மாமா பையனு பல வீடியோக்கள்ல நான் பேசியிருக்கிறேன், நம்ம சேனலில் நான் பேசியிருக்கேன். அப்படி இருக்கும் பொழுது மீண்டும் மீண்டும் அதை சாட்டை நிரூபித்துக் கொண்டிருக்கிறாரு. சாட்டை மொபைல்ல எப்படி அத்தனை பேரோட உரையாடல்களும் சாட்டை மொபைலுக்கு எப்படி வந்துச்சு? இதுல சாட்டை என்ன சொல்றாருனாக்க, அந்த வாய்ஸ் ரெக்கார்டெல்லாம் இவர்கள் நாம் தமிழர் தம்பிகள்லாம் இது வந்து ஏஐ தொழில்நுட்பம்னு சொல்றாங்க.